ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். சுவாமி பராசர பட்டர் அருமையாக வியாக்கியானம் சாதித்துக் கொண்டிருந்த சமயம். அப்போ ஒரு சமயத்திலே அங்கே கூடியிருந்த வைஷ்ணவ அடியார்கள், சிஷ்யர்கள் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். பரீட்சை போலவே ஒரு கேள்வி கேட்டார். சில கேள்விகள் கேட்டார். கண்ணன் எம்பெருமானை ஆய்ச்சியர்கள்லாம் பார்த்து, இனி எங்கள் கோஷ்டியிலே நீ புகழாகாது, நீ தள்ளி செல்லும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்ணன் எம்பெருமானுடைய திருக்கண்கள் எங்கே சென்றது, எங்கே இருந்தது, அது எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி. அதே போலே உம்மை காட்டிலும் எம்முடைய நெஞ்சமானது உம்முடைய அடியார்களிடத்திலேயே அமைகின்றது அப்படின்னு சொல்லும் பொழுது ஆச்சாரியர்கள் சொல்றார்கள், ஆழ்வார்கள் சொல்றார்கள், பல அடியார்கள் சொல்றார்கள். பாசுரங்கள் மூலமாகவே நாம் பார்க்கலாம். உம்மை காட்டிலும் உம்முடைய அடியார்களே எங்களுக்கு அமையும்னு சொல்றார்களே, அப்படி சொல்லும் பொழுது எம்பெருமானுடைய திருக்கண்கள் எங்கே இருந்தது, எப்படி இருந்தது, எங்கு சென்றது என்ற கேள்விக்கு பிரமாணபூர்வகமாக பதிலை சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். அங்கு குடியிருந்த சிஷ்யர்களுக்கோ பதில் சொல்ல தெரியாமல் மேலேயும் கீழேயுமாக பார்த்து அப்படியே தங்களுடைய கண்களை அலைபாய விட்டுக் கொண்டிருந்தார்களாம். பதில் சொல்ல தெரியாமல் அப்படியே தடுமாறிக் கொண்டிருந்த சமயத்திலே நம் ஷீயர் நம் ஷீயான்னு பட்டர் கொண்டாடும்படியானவர் தன்னுடைய மெல்லிய குரலாலே அழகான பதில சொன்னாராம். எம்பெருமான் கண்ணன் பெருமாள் அல்லிக்கமல கண்ணனாயிருந்தான் அப்படின்னு பதில சொன்னாராம். அது கேட்ட பட்டர் அப்படியே விம்மல் பொறுமலாகி அப்படியே ஏஷ சர்வஸ்வ பூதஸ்து பரிஷ்வங்கோ ஹனுமதஹா அப்படின்னு கண்டேன் சீதையை அப்படின்னு சொன்ன சமயத்திலே சிறிய திருவடியை எப்படி ஆற தழுவிக்கொண்டாரோ, ராமன் எம்பெருமான் சிறிய திருவடியான ஹனுமாரை எப்படி அப்படி இறுக்கி அணைத்து கொண்டாரோ, தழுவிக்கொண்டாரோ, தன்னுடைய அன்பு எல்லாம் வெளிப்படும்படிக்கு எப்படி தழுவிக்கொண்டாரோ அப்படி பரிஷ்வங்கோ ஹனுமதகான்னு ஏஷ சர்வஸ்வ அப்படி சர்வமாக தன்னுடைய அன்பு வெளிப்படும்படிக்கு நஞ்சீயரை பட்டர் தழுவிக்கொண்டாராம். அப்படி வாரி அணைத்து கொண்டாராம். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியிலே காதில் கடிப்பிட்டென்னும் பதிகத்திலே ஒரு ஆய்ச்சியினுடைய ஊடலை செய்ய சொல்லக்கூடியதான பதிகம். அதை அனுகரித்து பேசும் பொழுது கண்ணனை அவள் உள்ளே போக விட்டாமல் தள்ளுவதாக வைத்து நிகமன பாசுரத்துல சொல்லும் பொழுது அல்லிக்கமல கண்ணனை அங்கோர் ஆய்ச்சி எல்லி பொழுதூடிய ஊடல் திறத்தை அப்படின்னு அருளி செய்திருக்கார். இதனால் கோபிகைகள்லாம் கண்ணனை எங்கள் கோஷ்டியிலே நீர் சேரலாகாது அப்படின்னு தள்ளும் பொழுது கண்ணன் எம்பெருமான் முகவிலாசம் அடைந்தே இருந்தானாம்.
அவன் முக விகாசம் அடைந்தானே அல்லது மனோவிகாரம் அப்படிங்கிறது சிறிது கூட அவனுக்கு அடையவில்லையாம், அவன் கொள்ளவில்லையாம். அல்லிக்கமல கண்ணனாயிருந்தானாம் அப்படின்னு சொல்றார். இது முதல் கேள்விக்கு பதில். இரண்டாவது கேள்விக்கு, உம்முடைய அடியார்களே எமக்கு அமையும் உம்மை காட்டிலும் அப்படின்னு சொல்லும் பொழுது எம்பெருமானை நோக்கி நீ வேண்டா, உன்னுடைய அடியார்களே அமையும்னு சொன்னா, இதற்கு திருவாய்மொழி பதிகத்துல நெடுமார்க்கு அடிமை பதிகம், அதிலே நிகமன பாசுரத்துல நல்ல கோட்பாட்டு உலகங்கள் மூன்றினுள்ளும் தான் நிறைந்த அல்லிக்கமல கண்ணனை அப்படின்னு ஆழ்வார் சாதித்திருக்கார். இதனாலே எம்பெருமான் தன்னுடைய அடியார்களிடத்திலே ஈடுபவர் ஈடுபடுபவர்களை தன்னிடத்திலே ஈடுபடுபவர்களை காட்டிலும் மிகவும் உகந்திருக்கின்றான் அப்படின்னு தெரிகிறது. மேம்பட்டவர்களாக கருதி அவர்களிடத்துல முக விகாசம் அடைந்திருக்கான் அப்படின்னு தெரிகிறது. நெடுமார்க்கடிமை, பயிலும் சுடரொளி மூர்த்தி, இதெல்லாம் ஆழ்வார் பாகவத சிரேஷ்டத்தை சொல்லக்கூடியதான பதிகங்கள். இதே போல திருமங்கை ஆழ்வாரும் கடல்மல்லை தலசயனத்திலே பாகவத சிரேஷ்டத்தை கொண்டாடி சொல்லும்படியாய் அருளி செய்ததான பாசுரங்கள். இப்படி தன்னுடைய அடியார்களிடத்திலே ஈடுபடுபவர்களை பார்த்து எம்பெருமான் தன்னிலும் ஈடுபடுபவர்களை காட்டிலும் அதீதமான அதி விசேஷமான பரம பிரீத்தி அடைந்தவனாக அத்தால் அவனுக்கு முகவிலாசம் என்பது முக விகாசம் என்பது ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்னு தெரியாது. அதனாலே அல்லிக்கமல கண்ணனாய் இருக்கின்றான். முகவிகாசம் அப்படி தன்னுடைய அடியார்களிடத்துல இவ்வளவு இவ்வளவு ஒரு பிரீத்தியா அப்படின்னு அதை பார்த்து பார்த்து பூரிப்பு, சந்தோஷம், அதனாலே முகவிகாசம் அப்படிங்கிறது அடைந்திருக்கிறான் அப்படின்னு தெரியாது. இது ரெண்டு கேள்விக்கு பதில் சொன்னார். மற்றொரு கேள்வி கேட்கிறார் சுவாமி பராசர பட்டர் நஞ்சியனிடத்துல, கோபிகைகள்லாம் யசோதையின் இடத்துல வந்து கண்ணன் தீம்பு செய்கிறான், நித்தியம் தினம் தினம் இப்படி ஒரு தீம்பு செய்யறான்னு ஒவ்வொரு கோபியா வந்து யசோதையின் இடத்துல சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். இப்படி கண்ணன் செய்த தீம்புகளை எல்லாம் முறையிட்டு சொல்லும் பொழுது கண்ணனுடைய திருக்கண்கள் எப்படி இருந்தது நீ சொல்ல வேண்டும். முதல்ல கோபிகைகள்லாம் எங்கள் கோஷ்டியிலே நீர் புகழாகாது தள்ளி செல்லும்னு சொல்லும் பொழுது அல்லிக்கமல கண்ணனாயிருந்தான் அப்படின்னு சொன்னார். அவனுடைய அடியார் திறத்திலே ஈடுபடும் பொழுது, அவனை காட்டிலும் ஈடுபடும் பொழுது, அவர்களே அமையும்னு சொல்லும் பொழுது அவனுடைய திருக்கண்கள் எப்படி இருந்தது? அல்லிக்கமல கண்ணனாயிருந்தான் அப்படின்னு சொன்னார். சரி, இப்போ யசோதையினிடத்துல வந்து தினம் தினம் ஒவ்வொரு கோபிகையா வந்து இப்படி குற்றத்தை சொல்றார்களே, முறையிட்டு முறையிட்டு சொல்லி செல்கின்றார்களே, அப்பொழுது கண்ணனுடைய கண்கள் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்க, அதற்கும் நஞ்சீயர் அப்போது பதில் சொல்றாராம்.
சும்மா சும்மா.
அதற்கும் அங்கமல கண்ணனாய் இருந்தான் அப்படின்னு பதில் சொல்றாராம். எப்படி எப்படி தீம்புகளை எல்லாம் சொல்லும் பொழுதும் அங்கமல கண்ணனாய் இருந்தானா எப்படின்னு பார்த்தா, பெரியாழ்வார் திருமொழியிலே இரண்டாம் பதிகத்திலே முடிவிலே ஆற்றிலிருந்து பதிகம், அதுல கோபிகைகள்னா யசோதை பிராட்டின் இடத்துல கண்ணன் செய்த தீம்புகளை சொல்லி முறையிட்டு முடிக்கும் பொழுது அங்கமல கண்ணன் தன்னை அசோதைக்கு மங்கை நல்லார்கள் தாம் வந்து முறையிட்ட அப்படின்னு முறைப்பட்ட அப்படின்னு காட்டுறார் பெரியாழ்வார் திருமொழியில். இப்படி யசோதையின் இடத்துல இந்த ஆய்ச்சிகள்லாம் வந்து முறையிட்டு சொல்லும் பொழுது அவன் எப்படி இருந்தான்? அங்கமல கண்ணனா இருந்தான். அங்கமல கண்ணன் தன்னை அசோதைக்கு தன்னை மங்கை நல்லார்கள் தாம் வந்து முறைப்பட்ட அப்படிங்கிற பாசுரத்தை உட்கொண்டு சொன்ன விடையாகவே இதை எடுத்துக்கொள்ளலாமாக. அருமையான ஒரு ரசமான அனுபவம். இந்த கேள்விக்கு பதில் சொல்றாரே நஞ்சியர்னா, நெடுங்காலம் அவருக்கு இந்த அருளிச் செயல் வாசனையே இல்லாதிருந்தார். நெடுநாள் பழகினவர்கள் அதிலே ஊறி இருந்தவர்களாலே கூட இப்படி ஒரு பதிலை சொல்ல முடிந்ததா அப்படின்னா முடியவில்லை. நஞ்சியராலே மாத்திரமே இதை சொல்ல முடிந்தது அப்படின்னா இது எதனாலே? பரிபூர்ண ஆச்சாரிய கடாட்சம் அப்படிங்கறதுனாலே மாத்திரமே இது சாத்தியமானது. நம் பையல் அப்படின்னு சுவாமி பராசர பட்டர் உகந்து கொண்டாடினதுனாலே இப்படி ஒரு சிரேஷ்டமான அனுபவத்தை தானும் அனுபவித்து அத்தனை பேரும் கூடியிருந்து அனுபவிக்கும்படியாக, இன்றும் நாமும் அனுபவிக்கும்படியாக இந்த விடையை சாதித்திருக்கிறார். அங்கமல கண்ணன் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்பொழுது நாம் திவ்ய பிரபந்தத்தை செவித்தாலும் காலக்ஷேபம் கேட்டாலும் ஸ்ரவித்தாலும் சொல்லினாலும் பரிமாறிக்கொண்டாலும் இந்த விஷயங்கள் நம் மனத்திலே ஊறும் அப்படிங்கிறதுலே ஐயமே இல்லை. அருமையான அனுபவம். இது போல அனுபவத்தை தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.